19,725 ஆசிரியர் காலி பணியிடங்களை விரைவாக நிரப்ப வேண்டும் என முதலமைச்சர் அவர்களுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், தங்களின் மேலாண் நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வரும் பள்ளிக்கல்வித்துறை தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கடந்த 2013, 2017, 2019 மற்றும் 2022 ஆகிய ஆண்டுகளில் சுமார் 68,833 ஆசிரியர்கள் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டு நியமனத் தேர்வில் சுமார் 23,972 ஆசிரியர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2024 வரை அதிகாரப்பூர்வ காலி பணியிடங்கள் சுமார் 14,038 என அறிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு சுமார் 2,457 காலியிடங்கள் என குறைந்த அளவிலேயே நிரப்பப்பட்டுள்ளது. இதனால் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தகுதித் தேர்வில் பலமுறை தேர்ச்சி பெற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றும் பணி வாய்ப்பு கிடைக்கும் என கடந்த 13 ஆண்டுகளாக ஆசிரியர் கனவோடு காத்திருந்த சுமார் 23,972 ஆசிரியர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது வரை சுமார் 19,725 காலியிடங்கள் உள்ளது. ஆகவே இவர்களின் ஏழ்மையான குடும்பச் சூழல், வாழ்வாதாரம், வயது மற்றும் கல்வி அனுபவத்தை கருத்தில் கொண்டு கடந்த 13 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ள சுமார் 19,725 தொடக்க கல்வி ஆசிரியர் காலியிடங்களை விரைவாக நியமனம் செய்திட ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என திருமாவளவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த தொடர் சந்திக்கலாம். நன்றி.